காவல்துறைக்கு வேணா நாங்கள் வேணா சொல்லித் தரோம் எப்படி எடுக்கணும்னு. முதல்ல வந்து உங்களுக்கு தெரியும், அதாவது கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன சொல்றீங்க, அந்த 3 பேரும் ஏற்கனவே தேடப்பட்ட குற்றவாளிகள்னு. தேடப்பட்ட குற்றவாளிகள்னு சொல்றத விட அவங்க வந்து ஏற்கனவே பழைய குற்றவாளி லிஸ்ட்ல இருக்கவங்க. இங்க அப்போ அவங்க மீது ஒரு கண் வச்சிருக்கணுமா வேண்டாமா? ஏன் தூத்துக்குடி எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மையாடி இருக்கு, மையாடியில் 2வது ரோடு இருக்குன்னா நைட்டு வந்து பாருங்க, எல்லா சமாச்சாரமும் இங்கே நடக்கும், நடக்காத சமாச்சாரமே கிடையாது. உண்மையை தான் சொல்றேன் நான், இதில் பொய் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த மையாடி பக்கத்தில் வந்து எல்லாமே போதை வஸ்துக்கள்ல இருந்து நைட்டு வந்து எல்லாமே கிடைக்கும். இங்கே எல்லாமே இந்த இடத்துல நடக்க தான் செய்யுது. தூத்துக்குடியில் நைட்டு நீங்கள் ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே இந்த ரோட்டில் போங்க, ஜிஹெச் ரோட்டில் பாருங்க எவ்வளோ இருட்டா இருக்குன்னு. மனுஷன் போக முடியுமா பாருங்க, பாதுகாப்பு பெண்களுக்கு இருக்குமான்னு கேளுங்க. ரொம்ப ரொம்பலாம் வேண்டாம், ஒரு 8 மணிக்கு நைட்டு வந்து இந்த தண்ணி டேங்க் பக்கத்தில், இந்த வாட்டர் டேங்க் பக்கத்தில் போய் பாருங்க எவ்வளோ இருட்டா இருக்குன்னு போய் பாருங்க. ஆக பெண்கள் நடமாடுறது கூட லாயக்கற்றதனமா இருக்கு தூத்துக்குடியில் இன்னைக்கு இருட்டு. போய் பாருங்க எவ்வளோ இருட்டா இருக்குன்னு. ஒரு தாலி எடுத்துட்டு போனாலும் சரி, ஒரு செல்போன் எடுத்துட்டு போனாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலும் தெரியாது. உண்மையா இப்போ நீங்கள் பத்திரிக்கையாரெல்லாம் இருக்கீங்க, நீங்களே பாருங்க. நைட் ஒரு 8 மணிக்கு இந்த வாட்டர் டேங்க் பக்கத்தில் நடந்து போய்ங்க, எவ்வளோ இருட்டா எவ்வளோ பாதுகாப்பற்ற இல்லை தன்மையாக இருக்குன்னு. ஆக தமிழ்நாடு முழுவதுமே இன்றைக்கு வந்து கவனம் செலுத்த விட வேண்டிய இருக்கு. அப்போ போலீஸ் என்ன பண்ணணும், வாகன ரோந்து ரெகுலராக போகணும். முக்கியமாக ஒரு வீட்டில் வந்து வாகன ரோந்து போகணும். எப்போ போலீஸ் எந்த இடத்துல வருதுங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு ரோந்து பணியை ஏற்படணும். குற்றங்கள் செய்யப்பட்டுக்கிட்ட குற்றவாளிகளை கண்காணிக்க வேண்டும் முதல்ல. ஆக வந்து ஒவ்வொரு பின்னாடி ஒரு போலீஸ் நிப்பாட்ட முடியுமான்னு ஒன்று ஒரு கேள்வி கேட்குறாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, பொண்ணு எதுக்கு 11 மணிக்கு அங்கே போச்சு அப்படின்னு. அப்போ எல்லாருமே என்ன சொல்றேன், இப்போ 8 மணிக்கு மேலே பொம்பளை பிள்ளை வெளியே அனுப்ப வேண்டாம், நைட் ஷிஃப்ட்லாம் கேன்சல் பண்ணிடுவோம், பொம்பளை பிள்ளைங்க நைட் 6 மணிக்கு மேலே வெளியே போக வேண்டாம். பழையபடி பீகாரில் அப்படி தான் இருந்துச்சு முன்னாடி, லாலு பிரசாத் யாதவ் காலத்தில் 6 மணிக்கு மேலே வெளியே போக முடியாது. பீகாரில் வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 6 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு கரண்டே இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தமிழ்நாடு ஆகுமா? அப்போ பெண்களுக்கு பாதுகாப்புன்னு என்ன, பெண்கள் எப்போனாலும் எங்கனாலும் சுதந்திரமா போகணும் வரணும், அதுதான் பாதுகாப்பு. அதை கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில பெண்கள் பாதுகாப்பாக போக முடியுமான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஜிஹெச் முன்னாடி போகிறத விட பெண்கள் பாதுகாப்பாக முடியும், அவ்வளவு இருட்டு. போய் பாருங்க, நீங்க நைட்டு சந்தேகம் இருந்தால் ஒவ்வொருத்தரும் இந்த ஜிஹெச்சுக்கு முன்னாடி 8 மணிக்கு போய் பாருங்க, என்ன அளவுக்கு இருட்டா இருக்கு, பாதுகாப்பா இருக்கா, பயம், நமக்கே பயமா இருக்கும், ஆம்பளைகளுக்கே பயமா இருக்கும், அவ்வளவு மோசமா இருக்கு. ஆக தமிழ்நாடு அரசு போலீஸும் சரி இதில் கவனம் செலுத்த வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். ரெகுலரா வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு எப்படி வழங்கணும்னா, சிறுமி மேல குற்றம் நடக்குது, மூதாட்டி மேல குற்றம் நடக்குது, ரோட்ல போறான்னா தாலி எடுத்துட்டு போறான், எல்லாம் பண்றான்னா அந்த குற்றவாளிகளை நீங்கள் பட்டியலிட்டு அவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஏன் நான் சொல்றேன், பப்ளிக்கா சொல்றேன், 11 மணி, நான் இப்ப என் போன்ல இருக்கு, 11 மணிக்கு 12 மணிக்கு வீதியில உட்காந்து குடிக்காங்க. நான் போட்டோ எங்கிட்ட இருக்கு, கூகுள் போட்டோ இருக்கு, எத்தனை மணிக்கு எங்க வச்சு பிரஸ்கார வேணா சொல்லுங்க, நான் தரேன் உங்களுக்கு. 11 மணி 12 மணி காலையில 12 மணிக்கு ரோட்ல உட்காந்து குடிக்கிறான். தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில ரோட்ல வந்து குடிக்கிறான். அந்த நம்பர் தரவா? தரணும் சொல்லுங்க, தரேன். போட்டோ இருக்கு என்கிட்ட, கூகுள் போட்டோ என்கிட்ட இருக்கு. காலைல 12 மணிக்கு இன்னைக்கு வந்து நைட்டு ஒயின் ஷாப்பு காலையில 6 மணிக்கு சரக்கு வேணாலும் வாங்கலாம். அந்த அளவுக்கு போதை வஸ்துக்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்குது. தமிழ்நாட்டில் ஒயின் ஷாப் வந்து பேருக்கு தான் 12 மணி டு நைட்டு 10 மணி. ஆனா 24 மணி நேரமும் தமிழ்நாட்டில் வந்து நீங்க வந்து சரக்கு தாராளமா ஆறு போல ஓடுது.
தூத்துக்குடியில நான் சொல்றேன், பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறேன். காலையில 11 மணி 12 மணிக்கு ஒரு பொது வழியில ரோட்ல உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். ஆக மக்கள் காவல்துறை என்ன செய்யுது? காவல்துறை அதை கூட கண்டு நான் இப்போ காவல்துறை இந்த ரெண்டு பேர் இருக்காங்க காவல்துறை, நான் இந்த போட்டோ தரேன் அவங்களுக்கு, நடவடிக்கை எடுப்பாங்களா? என்ன பயம் எல்லாருக்கும்? காவல்துறை சொன்னோம்னா நாளைக்கு திருப்பி நம்ம மேலே ஏவிடுவாங்கன்னு பயம். எல்லாருக்கும் ஒரு பயம். நமக்கு எதுக்கு வம்பு, அவன் ரோட்ல உட்காந்து குடிச்சிட்டு போறான், கஞ்சா அடிச்சுட்டு போறான், போதை அடிச்சுட்டு போறான், என்ன போறான், நம்ம மேல எங்கேயோ போறான், ஆத்தா என் மேல வந்து ஏறிடாத்தாங்கிற கணக்கு தான். இப்படி வலது போல நரி இடம் வந்தான்னா வளம் வந்தான்னா என் மேல ஏறிடாத, அவ்வளவுதான். இன்னைக்கு எல்லாரோட நிலைமையும் அதான் அப்படி இருக்கு. எப்படி எப்படின்னா எனக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, அவ்வளவுதான். நீ ரோட்ல வச்சு குடி, என் வீட்டுக்கு முன்னால வச்சு குடி, என் வீட்டுக்கு பின்னால் வச்சு குடி, நீ கஞ்சா அடி எதுவும் பண்ணு, என் மேல வந்து ஏறிடாது, அவ்வளவுதான். பயம், மக்களுக்கு பயம். அவர் யாரை கண்டு போலீஸ் கண்டுல பயம் கிடையாது, தண்ணி அடிக்கிறவனும் போதை வச்சு யூஸ் பண்ணுவாங்கன்னு பயம். எதுக்கு நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம இன்னும் மண்டு போறான் அப்படின்னு. ஆக காவல்துறை மிகவும் மெத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு மிகவும் மெத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் வைத்து மக்கள் சட்டத்தை கையில் எடுக்கிற கண்டிஷனுக்கு வந்துடக்கூடாதுங்கிற எச்சரிக்கைப்படுகிறோம். மக்கள் கூடிய சட்டத்தை கையில நாளைக்கு என்ன ஆகும், ரோட்ல உட்காந்து குடிக்கும்போது இவன் போய் கேட்பான், ஏகே குடிக்க 4 பேர் கேட்பான், இவன் கம்பை கொண்டு மண்டையை உடைப்பான், அவன் உடனே திருப்பி கல்லை கொண்டு எறிவான். சட்டம் கையில் மக்கள் கையில் எடுத்தால் இதுதான் ஆகும். ஒரு ரவுடித்தனமாக கலைவரமாகும், சட்டம் ஒழுங்கு சீரழியும். ஆக காவல்துறை வந்து ஒரு புகார் வந்து அதில் நடவடிக்கை எடுக்கணும். நான் பர்சனலாக சொல்றேன், நானே ஏகப்பட்டதில் புகார் பண்ணியிருக்கேன். ரோட்ல உட்காந்து குடிக்கிறான்னு, ரோட்ல உட்காந்து குடிக்கிறேன், இப்போ காலையில 12 மணி 1 மணிக்கு ரோட்ல நான் நாளைக்கு வாங்க நான் கூப்பிட்டு போறேங்க என்ன. ஆக தமிழ்நாட்டிலே தமிழக அரசு இதையெல்லாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு மேற்கொண்டு பெண்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும். பாதுகாப்பு எப்படி வழங்க வேண்டும் என்று கேட்டால் குற்றவாளி பட்டியலில் இருப்பவர்களை கண்காணிக்க வேண்டும். இரவு முழுவதும் போலீஸ் காவல்துறை ரோந்து செல்ல வேண்டும். போதை வஸ்துக்களை முதலே அங்கீகரிக்கப்படாத போதை வஸ்துக்களை தடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்க முடிஞ்சா வாக்குறுதி கொடுத்தபடி டாஸ்மாக்கை மூடுங்க, அட்லீஸ்ட் குறைங்க, அல்லது நைட்டு 10 மணிக்கு மேலே இல்லீகலாக விற்பனை செய்கிறார்கள், தூத்துக்குடியிலே விற்பனை செய்கிறார்கள், தமிழ்நாடு முழுவதும் விற்பனை செய்கிறார்கள், அதை தடுங்கள். போதை வஸ்துக்கள் தான் குற்றங்களுக்கு நடைபெறுவதற்கு காரணம் என்பதை கூறிக்கொண்டு மேலும் தமிழ்நாடு அரசை இந்த விதத்திலே கவனத்தை ஈர்த்து தமிழ்நாடு அரசு கூடிய விரைவிலே இதற்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து அந்த முட்டிக்கீழே சுட்டதை ஒரு அடி மேலே தூக்கி சுட்டிருந்தீங்கன்னா நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம். யாரை முட்டிக்கீழே சுட்டீங்க எங்களுக்கு தெரியல. வரைக்கும் அவங்க யாருன்னு உண்மையிலே முட்டிக்கீழே சுட்டீங்களா இல்லை பிடிச்சிங்களா இல்லையாங்கிறது எங்களுக்கு டவுட்டா இருக்கு. அது 3 பேரை பிடிச்சிங்களாங்கிறது எனக்கு தெரியல. உண்மையிலே 3 பேர் பிடிச்சிங்கன்னா யாரு என்ன ஏது? பொதுவாக வந்து என்ன திருடிட்டான் அப்படின்னா இப்போ வெளியே காமிப்பாங்க, இவன் தான் திருடினா, இவன் தான் பெருமாள் சாமி, என்ன என் பேரை காமிச்சு சொல்லுவான், இவன் தான் அந்த வீடு ஏறி குதிச்சு திருடினான்னு. நானே என் பேருக்கு உதாரணம் சொல்றேன். 3 பேரை பிடிச்சங்கிறீங்க, 3 பேர் எங்க பிடிச்சிங்க, முட்டிக்கீழே சுட்டாங்கிறீங்க, என்ன கதை ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எல்லாமே மர்மமாவே இருக்கு. முட்டிக்கீழே சுடாதீங்க, முட்டிக்கு மேல ஒரு அடி மேல வச்சு சுடுங்க, தப்பு இல்லை. பெண்கள் மீது வன்முறை இருந்தா முட்டிக்கு மேல ஒரு அடி மேல வச்சு சுடுங்க, தப்பே கிடையாது.
தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே தான் குற்றங்கள் குறையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது மகிலா காங்கிரஸ் சார்பாக அவர்கள் பேசுவார்கள். பின்பு கோஷங்கள் எழுப்பப்படும் என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் இந்த கூட்டத்துக்கு வருகை தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வாழ்க ராகுல் காந்தி, வாழ்க காங்கிரஸ்.
நடவடிக்கை எடு. தமிழக அரசு நடவடிக்கை எடு. பாதுகாத்திடு, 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 பாதுகாத்திடு. பெண்களை பாதுகாத்திடு. தமிழக பெண்களை பாதுகாத்திடு. நம்புகிறோம், நம்புகிறோம். காவல்துறையை நம்புகிறோம். நம்புகிறோம், நம்புகிறோம். காவல்துறையை நம்புகிறோம். ஒழித்திடு, ஒழித்திடு. மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. தமிழக பெண்களை பாதுகாத்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையை நடவடிக்கை எடு. காவல்துறையை நடவடிக்கை எடு. சட்டத்தின் ஆட்சியை, சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டிடு, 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 நிலைநாட்டிடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.